NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் மூலமாக 12 ராசி நேயர்களுக்கும் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமலே அல்லது எதிர்பார்த்த விஷயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மாத பலன்கள் எடுத்துக்கிட்டாலே தமிழ் மாத பலன்களில் முதன்மையாக எடுத்துக்கொள்வது சூரியனை தான் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் துவக்கத்திலிருந்து 16ஆம் தேதி 8/2025 வரையும் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே, தன்னுடைய ராசிக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழைந்து விடுவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் கடக ராசியிலும், அதேபோல் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில், சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் 1/8/2025 முதல் கிட்டத்தட்ட 20/8/2025 வரையும் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும், 21ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் புதனோடு இணைந்த சுக்கிரனாக கடக ராசிக்குள்ளே செயல்படுவார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எந்த அளவுக்கு கொடுக்கின்றன, இந்த பலன்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, குறைந்தது 20% கோச்சார பலன்களில் உங்களுடைய எதிர்கால நன்மைகளையோ அல்லது கவனங்கிற விஷயத்தையோ நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ளலாம். இந்த 20% செயல்பாடு தன்மை என்னங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற்றம் கிடைக்க போகுது, இந்த கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயத்தை செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்திலும் தான் மனசில் நினச்ச விஷயத்தை பேச்சினாலேயே பேசியே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்கள்ட்ட பேசி ஜெயிக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிம்போம்ல, அது முதன்மையான நபர்னால் நம்ம மிதுன ராசிக்காரங்க தான். தப்புன்னு ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சும்மாலாம் இருக்க மாட்டீங்க. எப்படியா அது தப்புன்னு மற்றவன் வாயால் ஒத்துக்கணுங்கிறக்காண்டி நீங்கள் போராடுவீங்க. இல்லை, அதாவது நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க பாதி பேர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40-50% பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கறிஞராக, ஒரு நீதியரசராக, ஒரு போராட்ட குணம் கொண்ட ஒரு போராளியாக இருப்பது தான் அதிகமாக பார்க்குறோம். அதே போல் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருந்தாலுமே, ஐடி ஃபீல்டில் இருந்தாலுமே அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிற ஒரு தெரிவிப்பு என்பது ஒரு புதுமையான விஷயங்கள் என்பது உங்களுடைய ரத்தத்தில் ஊர்னது. அப்படிப்பட்ட உங்களை அன்புங்கிற விஷயம், பாசங்கிற விஷயத்தில் மட்டும்தான் லாக் பண்ணிடுவாங்க. அப்படி லாக் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் நீங்களாகவே இருக்க முடியாது. ஒரு படம், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் விளம்பரம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, டிவிலலாம் பார்ப்போம். நீ வந்து இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன்னா நீ நீயாகவே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் நீங்கள் நீங்களாகவே இருக்க மாட்டீங்க. உங்கள் மனசு ஃபுல்லாமே அங்கே அர்ப்பணிச்சிடுவீங்க. அதனால் பல போராட்டங்களை கடந்திருப்பீங்க. சரி, போராட்டத்தை கடந்துட்டுமே, இங்கே ஒரு தடவை தான் அடி வாங்கிட்டோமே, நம்ம திரும்பி வந்து அந்த அன்புக்குள்ளே போய் லாக் ஆகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஒரு இன்னொரு அன்பு வந்து பாசம் காட்டுறேன்னு சொல்லி லாக் பண்ணிடும். அப்போ எல்லா இடங்களுமே உங்களை, உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய செயல்பாடுகளை அவங்களுக்குள்ளே ஈர்த்துட்டு உங்களை தூக்கி வெளியே போட்டுறாங்க. இதுதான் நடக்குது கடந்த காலங்களில். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலனில் என்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு பார்ப்போம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி குரு ராசியிலே அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி மற்றும் 12ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ சந்தோஷத்துக்காக அதிகமாக செலவழிப்பீங்க. உங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, எப்படா சந்தோஷம் கிடைக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நன்மை கிடைச்சிடாதா, ஒரு சினிமா தேட்டருக்கு போயிட மாட்டோமா, அல்லது ஒரு பீச்சுக்கு போயிட மாட்டோமா, ஒரு சுற்றுலா போயிட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் செயல்படுத்த முடியாது. அப்போ அதற்கான இயக்கம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. புதிய நண்பர்களுடைய உறவுகள் மூலமாக மாற்றம் உண்டு. புதிய நண்பர்கள் உருவாவாங்க, புதிய நட்பு கிடைக்கும். பழைய நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் எல்லாமே சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களை புரிஞ்சுக்கலாமல் உங்களை விட்டு போன அத்தனை விதமான உறவுகளுமே உங்களிடம் தேடி மறுபடியும் பேசுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாகிறது.
அப்போ அவங்கள நம்ம தேர்ந்தெடுக்கலாமா வேண்டாமா? இப்போ என்கிட்ட சண்டை போட்டு போயிட்டாங்க, என்னை நல்லா பயன்படுத்திட்டாங்க, திரும்பியும் வந்து என்கிட்ட வந்து சேர வராங்க, அப்போ நான் சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு இந்த மாதம் நீங்கள் யோசித்தீங்கன்னா, என்னையை பொறுத்தளவு உங்களுடைய ஆறாம் பாவகமும் அவங்களுடைய ஆறாம் பாவக அதிபதியும் 6 8 இருந்தால் உறுதியாக சேர்த்துக்கொள்ள வேண்டாம். ஆகவே ஆகாது. ஓகேவா? கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் உங்களுடைய தனித்திறமையை காட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம். உங்களுடைய மனசில் நினச்சதை வெளிப்படையாக பேசுவீங்க. அதன் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. குடும்ப ஒற்றுமை உண்டு. விட்டு போன உறவு கூட தேடி வரும் சொன்னோம்ல, இந்த உறவில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான செயல்பாடை சந்திக்க போகுது. அந்த அளவுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகுது. வேண்டாம்னு சொல்லிட்டு போன உறவு மீண்டும் நீங்கள் தான் வேண்டும் என்று உங்களை தேடி வருவதற்கான பாக்கியம் உண்டாகும். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிரகங்களுடைய ரீதியாக தேவையில்லாத வீண் செலவுகளை தவிர்த்து விட வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது அதற்கான செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கா, பிரேக் இருக்கா, ஆயில் இருக்கா, பெட்ரோல் போட்டோமா, லாங்கில் போகிறோமே பெட்ரோல் கரெக்டாக இருக்கா, அப்படிலாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்கணும். அவசரப்பட்டு சந்தோஷத்தை மைண்டில் மட்டும் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா நீங்கள் போகிற விஷயங்களை சந்தோஷத்தை அந்தளவுக்கு முழுமையாக சந்திக்க முடியாது. ஏன்னா வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும், வண்டி நடு ரோட்டில் போய் ஒரு அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் போய் அவுட்ரு ஏரியாவில் போய் பெட்ரோல் இல்லாமல் போச்சு என்ன பண்ண முடியும்? குறிப்பிட்ட நேரத்துக்கு போக முடியாது, நினச்ச சந்தோஷத்தை அடைய முடியாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனம் கொண்டு நீங்கள் கரெக்டாக செயல்படுத்தினீங்கன்னா, நிதானமாக செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் சந்தோஷங்களையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது நம்மளுடைய அன்பான மிதுன ராசி அன்பர்களுக்கு. தற்போது வரை உங்களுடைய பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து நேரம் ஒதுக்கிய அத்தனை அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலனில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20% லைஃப்பில் மாற்றம் முன்னேற்றம் என்பது உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், நிறைய கேள்விகள் உள்ளே புதைச்சி வச்சுருக்கலாம். சொல்லுவோமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சால் என்ன நடக்கும், அதை செஞ்சால் என்ன நடக்கும், எதுவுமே பார்க்காம பண்ணோம், கடைசியில் லாக் ஆகிட்டோம், இன்னுமே பார்த்து செய்யலாமா, இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெற முடியும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற பல கேள்விகளுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி சுய ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அல்லது ஜாதகமே இல்லை எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமான்னு எதிர்பார்க்குற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கம்பெனிலேருந்து ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்னைய தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூட நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.